رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في شأن نبيه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وبارك وسلم عليه. நேரம் கடந்துவிட்டது. சில விஷயங்களை அல்லாஹ் ரசூலுடைய ஃபஸ்லை கொண்டு சொல்ல ஆசைப்படுகின்றேன். இந்த சபைக்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்கள், உலமாக்கள், மேலும் தாய்மார்கள், சிறார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய ரஹமத்தும் சகீனத்தும் இறங்கட்டுமாக. பொதுவாக இந்த மக்தப் மதரசா சிறப்பாக வருடம் வருடம் அல்லாஹ் நடத்துகிறான். அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பத்ருதீன் ஜமாலி, நூருல்லா ஜமாலி, பாகவி, ஃபயாசி, மேலும் அதற்கு உதவிகரமாக இருக்கும் ஊரார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு உயர்ந்த நற்கூலியையும் அல்லாஹ் வழங்க வேண்டும். சிறார்களை வளர்ப்பது, அவர்களை தர்பியை செய்வது சாதாரண விஷயம் அல்ல. ஏனென்று சொன்னால், பொதுவாக மதரசாவிலே அல்லாஹுடைய ஃபஸ்லை கொண்டு மதரசா நடத்துகிறேன். ஜாமியா நூறு நூர் 4 ஜும்ரா, அடுத்த வருடம் 5வது ஜும்ராவும் தொடங்க இருக்கிறது. இதுவரையிலும் 40 மாணவர்கள் படித்து கொண்டிருக்கின்றார்கள், ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ சில மாணவர்கள் ஆர்வமாக ஓதுகிறார்கள், சில மாணவர்கள் ஆர்வ குறைவாக ஓதுகிறார்கள். அவர்களை பராமரிப்பது என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல, ரொம்பவும் முஷ்கிலான ஒரு விஷயம்.
அதை பார்க்கும் பொழுது இத்தனை மாணவ கண்மணிகளை எப்படி நிர்வாகம் செய்கின்றார் என்பதாக பார்க்கும் பொழுது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். அதனால்தான் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? மனைவிமார்களிடத்தில் யார் நல்ல முறையில் நடந்து கொள்கின்றார்களோ அவர்கள்தான். ஏன் அதை சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? ஒரு 10 நிமிஷம் தான் பேசுகிறேன், நேரம் இல்லை. ஏன் அவ்வாறு சொன்னார்கள்? ஒரு பெண் தனது கணவனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தொந்தரவுகளை கொடுக்கும் பொழுது அதை சகித்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. காரணம், நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சிறிய சருகுதலில் விழுந்து விட்டார்கள், பாவம் செய்து விட்டார்கள் என்பதாக சொல்ல முடியாது. அவர்கள் அல்லாஹுடைய நபி. அவர்கள் இறை உத்தரவு இல்லாமல் ஒரு தனது சமுதாயத்தை விட்டும் விரண்டு ஓடிவிட்டார்கள். கடல் ஓரத்திற்கு சென்றார்கள், மீன் விழுங்கியது. அல்லாஹும் கோபித்துக் கொண்டான். அதற்கு பரிகாரமாக அல்லாஹு தாலா அவர்களது மனைவியை கொண்டு அல்லாஹ் சோதித்தான். அல்லாஹ் கேட்டான், யூனுஸே, நீங்கள் சருகிய அந்த சருகுதலுக்கு இங்கேயே தண்டனை வேண்டுமா அல்லது ஆகிரத்தில் வேண்டுமா என்பதாக அல்லாஹ் கேட்டான். யாரெல்லாம் இங்கேயே கொடுத்து விடு என்பதாக. அப்பொழுதுதான் மனைவியை கொண்டு அல்லாஹ் சோதித்தான். கடுமையாக மனைவி திட்டுவார். யாராவது அவருடைய உம்மத்தினர்கள் பார்க்க வந்தால் அவரையா பார்க்க வருகிறீர்கள் என்பதாகெல்லாம் ஏசுவார்கள், பேசுவார்கள். அதனால் மனைவி விஷயத்திலே நற்குணத்துடன் யார் நடந்து கொள்கின்றாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்பதாக நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞாபகப்படுத்துகின்றார்கள். அதே வார்த்தையை இந்த மக்தப் மதரசா நடத்தக்கூடிய உஸ்தாதுகளுக்கும் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்குகின்றார்கள். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, குர்ஆனை கற்றுக்கொண்டு பிறருக்கு கற்றுக் கொடுக்கின்றாரே அவர்தான் உங்களில் சிறந்தவர். எவ்வளவு சிரமம், எவ்வளவு கஷ்டம்.
இத்தனை மாணவர்களை கிராத்தை கொண்டு, தஜ்வீதை கொண்டு, இன்னும் பல திறமைகளை கொண்டு, மார்க்க ஹதீஸ்களை போதிப்பதை கொண்டு தயார்படுத்தியிருக்கின்றார் என்று சொன்னால் அல்லாஹுடைய தௌஃபீக் இல்லாமல் செய்ய முடியாது. அதை நாம் விளங்க கடமைப்பட்டுள்ளோம். இப்போ என்றாலும் நாம் நம்முடைய சிறார்களை உஸ்தாதாக இருக்கட்டும், தனது மாணவர்களை தாய் தகப்பனாக இருக்கட்டும், தனது பிள்ளைகளை எப்படி வளர்ப்பது? குர்ஆன் சொல்கின்றது, வளர்த்து பரிபாலிக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த மாசிவல்லா மினல் மௌஜூதாத், அல்லாஹ் அல்லாத வஸ்துக்களை வளர்த்து பரிபாலிக்கக்கூடியவன் அல்லாஹ் மட்டும் தான் என்பதாக அல்லாஹ் தனது திருமறையின் முதல் திருவசனத்தில் ஞாபகப்படுத்துகின்றான். வளர்க்குதல் என்பது அல்லாஹுக்கு சொந்தம். அப்படி இருக்க தாய் தகப்பன் எதற்கு, உஸ்தாத் எதற்கு யோசிக்க வேண்டும். சில காலங்கள் தாய் தகப்பனுடைய வளர்ப்பில், பிறகு உஸ்தாதுடைய வளர்ப்பில், அதற்கு பிறகு தன்தானாக வளர ஆசைப்படுகின்றார். ஆனால் நவீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்கின்றார்கள்? தன்தானாக அவர்கள் வளரவே இல்லை. இந்த மாணவர்கள் ஏதோ 12 வயது அல்லது 15 வயதை கடந்து விட்டால் தன்தானாக வளர்ந்து கொள்ள அவரவர்களாக பாதைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அவ்வாறு செய்வதை விட்டும் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அத்தபனி ரப்பி ஃபஹஸன தஅதீபி, அல்லமனி ரப்பி என்பதாக இரண்டையும் புழங்குகின்றார்கள். என்னுடைய ரப்பு எனக்கு கல்வியை கற்றுக் கொடுத்தான், என்னுடைய ரப்பு எனக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தான். எப்பொழுது? அது நபி பட்டம் வந்த பிறகு. ஏன் சொல்ல வேண்டும்? சிறு பிராயத்தில் சொன்ன ஹதீஸ் அல்ல. ஒழுக்கத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறான். அந்த கற்றுக் கொடுக்கும் முறையும் அழகுபடுத்தினான் அல்லாஹ் என்பதாக சொல்கின்றார்.
இதன் அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது கல்வி என்பது மனிதனுக்கு மௌத் வரையிலும் தேவை. கல்வி உடையவர்கள் இல்லாமல் கல்வியை பெறவே முடியாது. மௌத் வரையிலும் கல்வியை உடையவர்களின் தேவை அவசியம். 15 வயதாகிவிட்டது, 20 வயதை அடைந்து விட்டோம், தஹசீல் வாங்கிவிட்டோம், சனது வாங்கிவிட்டோம் என்பதாக நினைத்து கல்வியை போதுமாக்கி கொண்டால் ஷைத்தான் அவனை தன்னுடைய வலையில் சேர்த்துக் கொள்வான், இணைத்துக் கொள்வான். நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊதீது இல்மல் அவ்வலீன் வல் ஆகிரீன், முன்னால் பின்னால் உண்டான கல்விகளை நான் கொடுக்கப்பட்டேன் என்று சொன்ன நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், நபியே, உங்களுடைய இல்மின் மீது, கல்வியின் மீது உங்களுக்கு நிம்மதி வரக்கூடாது, உங்களுடைய கல்வியை நீங்கள் போதுமாக்கி கொண்டு வாழக்கூடாது என்பதை உணர்த்தும் பொருட்டு அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கின்றான். வகுர் ரப்பி ஜித்னி இல்மா. நபியே சொல்லுங்கள், இறைச்சா என்னுடைய ரப்பா, என்னுடைய ரப்பே, எனக்கு கல்வியை அதிகப்படுத்துவாயாக. ஏன் சொன்னார்கள்? எதற்கு சொன்னார்கள்? எத்தகைய நபி அவர்கள்? சையதுல் அம்பியா, எல்லா நபிமார்களுக்கும் தலைவர், இமாமுல் அம்பியா, எல்லா நபிமார்களுக்கும் இமாமத் செய்தவர்கள். ஏன் அல்லாஹ் கேட்க சொல்கின்றான்? ஆக மாணவ கண்மணிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் மார்க்க கல்வியின் விஷயத்தை போதுமாக்கிக் கொள்வது மடமைத்தனம், மடமைத்தனம். ஆகையால் தான் சஹாபாக்களும் சரி, சஹாபாக்களை பின்தொடர்ந்து வந்த தாபீன்களும் சரி, தாபீன்களை பின்தொடர்ந்து வந்த தபா தாபீன்களும் சரி, தபா தாபீன்களை பின்தொடர்ந்து வந்த இமாம்களும் சரி, முஜ்தஹிதீன்களும் சரி, தனக்கு ஒரு குழந்தை பெற்றால், பிறந்தால் அந்த குழந்தைக்கு செய்யக்கூடிய கடமை என்ன? பிரதான கடமை என்ன? கல்வியை பெற்ற மகான்களிடம் அந்த கல்வியை குழந்தையை ஒப்படைப்பார்கள். சரித்திரத்தை எடுத்து பாருங்கள், சரித்திரத்தை எடுத்து பாருங்கள். உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபியுடைய மனைவிமார்களில் ஒருவர். அவர்களிடம் ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் பெற்றெடுத்த பிறகு, ஹசன் பஸ்ரியை பெற்றெடுத்த பிறகு உம்மு சல்மாவிடம் ஒப்படைத்தார்கள். உம்மு சல்மாவுடைய வளர்ப்பில் வளர்ந்ததினால், இன்னொரு ரிவாயத்தின் அடிப்படையிலே தாய் எங்கேயாவது சென்று விட்டால் ஹசன் பஸ்ரிக்கு உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா பால் ஊட்டியதின் காரணத்தினால் தாஜுல் அவுலியாவாக, இறைநேசர்களின் கிரீடமாக, சையதுல் அவுலியாவாக, இறைநேசர்களின் தலைவர்களாக அவர்கள் வாழ்ந்தார்கள். யோசிக்க வேண்டும். சஹாபாக்களும் சரி, தாபீன்களும் சரி, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, போய் எடுத்து பாருங்க சரித்திரத்தை. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜித் நபவியில் படுத்து இருப்பார்கள். உமர் நாயகம் வீட்டை விட்டும் துரத்தி விடுவார்கள். இப்னு உமரை, அப்துல்லா இப்னு உமரை, ஓ இப்னு உமரே, அப்துல்லா இப்னு உமரே, இனிமே நீ வாதா, நீ வக்ஃபுல்லி ரசூலில்லா, என்னுடைய ரசூலுல்லாவுக்கு நீ வக்ஃப், அங்கே நில் என்பதாக சொன்னார்கள். அதே போல் இப்னு அப்பாஸ் சிறுபிராயத்திலேயே 7 வயதாக இருக்கும் பொழுதே நமக்கு பெரிய மனசு வரவில்லை. ஒரு நாள் நம்மை விட்டும் குழந்தை பிரிந்தால் நம்முடைய மனதெல்லாம் துடிக்கிறது. தீனுக்காக பிரித்தார்கள். இப்னு அப்பாஸுடைய தாய் எப்படி ஒப்படைத்தார்கள் 7 வயதிலே? ஒரு ரிவாயத்தில் 4 வயது தண்ணியை ஊற்றினார்கள் ஒது செய்ய தஹஜ்ஜுடைய நேரத்திலே. ஊற்றிய பிறகு நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம அல்லிமுஹு அல் கிதாப வல் ஹிக்மா, குர்ஆனையும் ஞானத்தையும் அல்லாஹ் அவர்களுக்கு போதிப்பாயாக. துஆ செய்ததின் காரணத்தினால் ராயிசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுக்கு விரிவுரை செய்யக்கூடிய தலைவர்களாக ஆனார்கள். யோசிக்க வேண்டும். நம்முடைய குழந்தை கண்மணிகளை எளிமை உடையவர் உலமாக்களிடம் ஒப்படைக்க வேண்டும். கடைசி வரையும் அவர்களும் ஒப்படைக்க வேண்டும். ஒப்படைத்தால் நம்முடைய குழந்தையின் கொள்கை தவறாது, வழி தவறாது, குழந்தையின் பார்வை வழி தவறாது, குழந்தையின் செவி வழி தவறாது, குழந்தையின் செயல் வழி தவறாது, குழந்தையின் பேச்சு வழி தவறாது. இல்லாவிட்டால் ஷைத்தான் பந்து விளையாடுவதை போல் ஒரு சிறு பையன் பந்தை கையில் வைத்தவாறு விளையாடுவானோ அதே போல் ஷைத்தான் நான் விளையாடுவேன் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபில் நமக்கு ஞாபகப்படுத்தப்படுகின்றது. ஆகவே நம்முடைய குழந்தை கண்மணிகளை தீனுக்காக ஒப்படைத்தீர்கள். ரோஹ் போகும் வரையிலும் உலமாக்களிடம் குழந்தைகளை ஒப்படைக்க வேண்டும். ஒப்படைத்து அவர்களிருந்து மார்க்க ஞானங்களை பெற்றுக்கொள்வதற்கு தாய்மார்கள், தகப்பன்மார்கள், உறவினர்கள், ஊரார்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் இந்த மதரசாவிலே படிக்கக்கூடிய கண்மணிகளை, குழந்தைகளை அல்லாஹு தாலா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹசன் பசரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சுஃபியான் சௌரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கொள்கையையும் அவர்களுடைய அமால்களையும் ஸாலிஹான அமல்களையும் அவர்களுடைய அக்வால்களையும் அவருடைய சாலிஹான பேச்சுகளையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.